Hi friends, உங்களோட டெட்டு ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் பேப்பர் டூ சோஷியல் சயின்ஸில் எப்படி வந்து அறுபது கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் ஐம்பது ப்ளஸ் வந்து வாங்கலாம், எப்படி வாங்க முடியும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸியாக படிக்கலாம், மெட்டீரியல்ஸ் தேவையா, டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணி பார்க்குறது, எப்படி ஸ்கெடியூல் போடுறது, இப்படி உங்களுக்கான எல்லா கொஷினுக்கான ஆன்சரும் இந்த வீடியோ பதிவில் இருக்குது. இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோட சோஷியல் சயின்ஸோட இன்டெக்ஸ் பேஜ் தான் ஃபஸ்ட்டு காட்டின பிடிஎஃப். என்கிட்ட பார்த்தீங்கன்னா sixth and seventh social book இல்லை, eighth ninth tenth social book வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இல்லாததுனால இந்த மாதிரி ஒரு நோட் எடுத்து அந்த இன்டெக்ஸ் பேஜை எழுதிக்கிட்டேன். ஏன்னா நம்ம எப்போவுமே ஏதாவது ஒரு டவுட் வருதுன்னா நம்ம உடனே வந்து அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுட்டோம்னா சிக்ஸ்த்தில் இந்த பாடம் இருக்குது, இந்த பாடம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட பார்த்தீங்கன்னா விவிடிஎன்பிஎஸ்சியோட ஒன்லைனர் புக் இருக்கு இல்லையா, அது இருக்குது. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த மூணு புக்ஸுமே இருக்குது. நான் இதை வச்சுட்டு தான் படிக்கிறேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸ் மட்டும்தான் இருக்கும். நமக்கு டெட்டை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட் புக்கை top and bottom line by line படித்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். ஸோ இதில் இல்லாத லெசன்ஸை நான் அந்த நோட்டில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். எப்படி ஈஸியாக படிக்கலாம், என்ன மாதிரிலாம் படித்தா உங்களால் ஈஸியாக ஃபிஃப்டி ப்ளஸ் மார்க்ஸ் வாங்க முடியும், நீங்கள் என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு டென் பாயிண்ட்ஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டென் டிப்ஸை நீங்கள் பாயிண்ட்ஸ் வந்து இல்லை டிப்ஸுன்னு கூட எடுத்துக்கோங்க. இந்த டென் டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோஷியல் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து என்னோடய ஒரு நைட் ஸ்டடி விலாகில் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபோர் லெசன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த புக்கில் டூ தான் இருக்கும். அப்போ மீதி இருக்கக்கூடிய ஃபோர் டூ லெசன்ஸ்க்கும் நான் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் ரெண்டுமே வந்து மொத்தம் அந்த நாலு லெசனுக்குமே டேர்ம் ஒனில் நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து நான் படிச்சுட்ருக்கேன். இந்த டென் பாயிண்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் ஈஸியாக ஃபிஃப்டி ப்ளஸ் எடுக்க முடியும். அந்த டென் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, நம்ம டெட் எக்ஸாமில் படிக்கக்கூடிய மேஜருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ சோஷியலில் சிக்ஸ்டி மார்க்ஸ் இருக்குன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதாவது படிக்கக்கூடிய டைமை இப்போ ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா அதை வந்து சோஷியலுக்கு அதிகமான டைம் எடுத்து படிங்க. ஸோ அப்படி படிக்கும் போது நம்மளால் ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பாயிண்ட் நம்பர் டூ என்னென்னா, மெட்டீரியல் வந்து தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு தேவை டெக்ஸ்ட் புக் தான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெக்ஸ்ட் புக் வந்து top to bottom line by line படிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, டெக்ஸ்ட் புக்ஸில் படிக்க ஆரம்பிக்கணும். புக்கு இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ பாயிண்ட் நம்பர் த்ரீ என்னென்னா, ஆன்லைனில் நமக்கு நிறைய பிடிஎஃப்ஸ் கிடைக்கிது இல்லையா? டிஎன் டெக்ஸ்ட் புக்குன்னு போட்டாலே நமக்கு பிடிஎஃப் கிடைக்கிது. ஸோ அதை வந்து டவுன்லோட் பண்ணி நோட்ஸ் எடுத்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, படிக்கக்கூடிய போர்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நோட்ஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட், ஒன்லைனர் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக போதாது. நம்ம இப்போ பிடிஎஃப் வச்சு படிக்கிறோன்னா பிடிஎஃப், இல்லாட்டி புக்கு வச்சு படிக்கிறோன்னா புக்கு, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த லெசனில் என்ன இருக்குது, என்ன கேட்டிருக்காங்க, எதை பற்றி சொல்லியிருக்காங்க, எந்த அரசர், அது என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்லைனர் படிக்கணும். அப்படி படிக்கும் போது தான் நம்மளால் ஈஸியாக அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். எக்ஸாமில் அப்போ தான் ஞாபகமும் வரும். அதை விட்டுட்டு டேரெக்டாக அந்த லெசனோட ஒன் மார்க்கை போய் படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது மறந்துடும். நமக்கு வந்து ஒரு படித்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஓகேவா? பாயிண்ட் நம்பர் ஃபைவ் என்னென்னா, எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நோட்ஸ் வந்து நமக்கு ஒரு லெசனை எடுத்துக்கிட்டோன்னா அதில் என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, என்ன எழுதணும், என்ன எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்ற நமக்கே ஒரு ஐடியா இருக்கும். அதை மட்டும் நமக்கு புரிகிற மாதிரி நம்ம எழுதுனா போதும். நம்ம வந்து புக்கு எழுத போகிறது கிடையாது. இப்போ ஒரு லெசன் வந்து ஒரு எயிட் பேஜ் இருக்குன்னா எயிட் பேஜஸுமே நம்ம எழுத போகிறது கிடையாது. நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஸோ நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எப்போவுமே வந்து சோம்பேறி படாமல் புக்கு இல்லையா டக்கு டக்குன்னு அதுக்குரிய பாயிண்ட்ஸை எழுத ஆரம்பிச்சிருங்க. அப்போ வந்து இப்போது நம்ம சாதாரணமாக படிக்கிறத விட இந்த நோட்ஸ் எடுத்து படிக்கிற லெசன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஈஸியாக மறக்கவும் மறக்காது. அடுத்து பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் என்னென்னா, படித்தா மட்டும் போதுமா இல்லை ரிவிஷன் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பீட் ரிவிஷன் வேணும். அதாவது உங்களால் டெய்லியும் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்தந்த டேயில் நைட்டு படுக்கும் போதே ரிவிஷன் பண்ணிடுங்கன்னு. ஸோ நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸால் அந்த மாதிரி டெய்லி ரிவிஷன் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் வீக்லி ரிவிஷனாவது பண்ணுங்கள். இப்போ வீக் டேஸ் மொத்தம் செவன் இருக்கு இல்லையா, அதில் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த வீக் ஃபுல்லாக படித்ததை ரிவிஷன் பண்ணிடுங்க. அதுதான் நம்ம மார்க் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி படித்தது வந்து மறந்துடும். பாயிண்ட் நம்பர் செவன் வந்து ஸ்கெடியூல் எப்படி போடணும்னா, நிறைய பேர் மந்த்லி ஸ்கெடியூல் போட்டுக்குவீங்க, அதை ஒரு டூ டேஸ் ஃபாலோ பண்ணுவீங்க, அப்புறம் அப்படியே ட்ராப் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதிங்க. டெய்லி ஒரு டார்கெட், வீக்லி ஒரு டார்கெட், அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி படிக்கணும்னு நினச்சதை எப்படியாவது படித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. அப்படியே டெய்லி டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீக்லி டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கெடியூல் போடுறேன் போடுறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு டூ ஹவர்ஸை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த நேரத்தில் ஈஸியாக படிச்சிடலாம். இப்போது நம்ம வந்து தமிழ், இங்கிலீஷ், சோஷியலுக்கு தானே நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீக் டேஸை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இப்போ சோஷியலுக்கு ஒரு ஃபோர் டேஸ், தமிழுக்கு ஒன் டே, இங்கிலீஷ்க்கு ஒன் டே. நான் சொல்கிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு ஒன் டே, இங்கிலீஷ்க்கு ஒன் டே, சோஷியலுக்கு ஒரு four days, last one day வந்து ஃபுல் ரிவிஷன். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் எயிட் என்னென்னா, கண்டிப்பாக டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஒவ்வொரு லெசன் முடித்தோனேமோ இல்லை ஒரு டேர்ம் ஃபுல்லாக முடித்தோன்னே அந்த மாதிரி பிளான் பண்ணி டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அப்படி பண்ணும்போது தான் நம்ம படிக்கும்போது எல்லாமே ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், எல்லா பாயிண்ட்ஸும் மைண்டில் அண்டர்ஸ்டாண்ட் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு டெஸ்ட்டுன்னு அட்டன் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு அந்த சின்ன குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே வரும். நம்மளால் அதை அனலைஸ் பண்ண முடியும். எப்படி டெஸ்ட் போட்டு பார்க்குறதுனா, அதுக்குமே வந்து கூகுளில் நிறைய இருக்குது. இப்போ அந்த லெசன் பேரை போட்டு அதுக்கு ஒன்லைனர் டெஸ்ட்டு அப்படின்னு போட்டிங்கனாலே நிறைய வெப்சைட்டில் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கிது. யூடியூப்லேயே இந்த மின்னல் வேக கணிதம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா லெசன்ஸ் வந்து வரிசையாகவே ஒவ்வொரு லெசனுக்கும் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் அதை தான் வந்து இந்த சிக்ஸ்த்து ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு ஒவ்வொரு லெசனுக்கும் அட்டன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செவன்த்து எயித்துக்கெலாம் இருக்கான்னு நான் செக் பண்ணல, ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துக்கு பார்த்தேன். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாயிண்ட் நம்பர் நைன் என்னென்னா, சோஷியல் படிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு அப்படியே போரிங்காக, ஏன்னா நிறைய இயர்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, டயர்ட் ஆகிராமல் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, இது நமக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு, இந்த எக்ஸாமை இப்போ விட்டால் நம்மளால் அப்புறம் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஹோப் வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி படிக்க ஆரம்பிங்க. அதுதான் நமக்கு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். முடியல முடியலன்னு உட்காந்துருக்கக்கூடாது. அடுத்து பாயிண்ட் நம்பர் டென் என்னென்னா, இந்த மாதிரி டேரெக்டாக நம்ம ஒன்லைனர் படிக்கும்போது அதை படிக்காமல் இந்த மாதிரி பிடிஎஃபை பக்கத்தில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம சைடில் ரீட் பண்ணிக்கிட்டே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இதில் கவர் ஆகுதா, இல்லை வேறு ஏதாவது இந்த பாயிண்ட்ஸ் வந்து இதில் மிஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதை நோட் பண்ணிக்கிட்டு அப்படி படிக்கும்போது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அடுத்து இன்னும் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, நைட் ஸ்டடி பண்ணலாமா மார்னிங் ஸ்டடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து உங்களுடைய சுச்சுவேஷன் பொறுத்து. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும், ஒவ்வொரு மாதிரியான ஹேபிட் இருக்கும். சில பேருக்கு நைட்டு எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் அமைதியாக ஒரு சூழல் இருக்கும் இல்லையா, அப்போ படித்தா தான் நல்லாயிருக்கும். சில பேருக்கு மார்னிங் இயர்லியராக எந்திரிச்சு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி எந்திரிச்சு படித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அவங்க அப்படி பண்ணுறாங்க இவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பண்ணாமல் உங்களுக்கு எது பெஸ்ட்டு எது வருமோ அந்த மாதிரி டைமை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நைட் ஸ்டடி தான் பண்ணுறேன். நைட் பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக்லேருந்து ஒன் தேர்ட்டி இல்லாட்டி டூ ஓ கிளாக் வரையும் தொடர்ந்து படிக்கிறது. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிப்பேன், ஒரு செவன் ஓ கிளாக் போல் எழுந்திரிச்சிட்டு திருப்பி ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி திருப்பி ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி வந்து மதியம் ஒரு டுவெல் தேர்ட்டி இல்லை ஒன் ஓ கிளாக் வரையும் படிப்பேன். ஸோ இப்படி தான் என்னோடய ரொட்டீன் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களாலேயுமே வந்து சிக்ஸ்டி மார்க்ஸுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் வாங்க முடியும். மேஜரில் கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும், ஈஸியாக எலிஜிபிலிட்டி மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். So all the best. இன்னும் என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இல்லாமல் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்க படிக்க தான் அந்த படிக்கிற விஷயங்கள் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். All the best for your preparation. Bye friend.